தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க இன்று கல்லாலங்குடி ஊராட்சி திமுக சார்பில் திறக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி பழம், நொங்கு உள்ளிட்டவைகளை வழங்கி சிறப்பித்தார். தமிழ்நாடு முழுவதும் கோடைகால தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டுமென தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலுக்கிணங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் திமுக சார்பில் பல்வேறு இடங்களில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாலங்குடி ஊராட்சி திமுக சார்பில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் புதுக்கோட்டை ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சருமான சிவ. வீ. மெய்யநாதன் கலந்து கொண்டு கோடைகால தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி பழம், நீர்மோர் உள்ளிட்டவைகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் திமுக மூத்த நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.